இன்னைக்கு நம்ம 9 கிரகங்களும் தரும் அதிசய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அவ்வகையிலே சூரிய பகவான் தரும் அதிர்ஷ்ட பலன்கள் என்ன என்பது பார்க்கிறோம். இப்போ சூரியனுடைய சிறப்பு அப்படிங்கிறத என்னன்னு பார்ப்போம். கிரகங்களில் கிழக்கு திசையை மையமாக கொண்டவர் சூரியன். இந்த சூரியன் தான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறோம். சூரியன் இன்றி அசையாது கிரகங்கள். சூரியன் சொன்ன சுக்கிர திசை, சுக்கிர புக்தி அவ்வளோ பெரிய சிறப்பானது கிடையாது. இவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் சூரியன் மிகவும் ஸ்வீட்டான ஒரு ஆள், ரொம்ப நல்ல நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். ஆகையினால கீழே போயிட்டு உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்னைக்கு நம்ம 9 கிரகங்களும் தரும் அதிசய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அவ்வகையிலே சூரிய பகவான் தரும் அதிர்ஷ்ட பலன்கள் என்ன என்பது பார்க்கிறோம். முதல்ல சூரிய பகவான்னா யாரு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பாட்டெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி வரும். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி எல்லாம் சூரியன்லாம் வருவார். சூரியன்னாலே சிம்மம். சிம்மம் சிம்ம வாகனம்லாம் கிடையாது, சிம்மமே அவர் தான். அதான் சூரியனுடைய ஸ்பெஷல். சூரியன்னா அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா, அதான் சிம்மம். இந்த சிம்மம் புலியை விட வேகமாக ஃபாஸ்ட்டாக பீட் பண்ணக்கூடிய, அடிக்கக்கூடிய மிருகம் வேறு எதுவும் இல்லை. சிறுத்தை விட வேகமாக ஓடக்கூடிய மிருகம் வேறு எதுவும் இல்லை. சரி, ஒட்டகச்சிவிங்கி விட உயரமான ஒரு மிருகம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் சிங்கம்தான் காட்டின் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. என்ன காரணம்? ஏன்னா because of its leadership. Leadership அது அந்த காட்டையே வழிநடத்தும். சார், ஒரு சிங்கம் சாதாரணமாக மான்கள் விளையாடும் போது வேடிக்கை பார்க்குமா, விளையாடுமா, அதுங்களோடு சேர்ந்து விளையாடுமா. அதுக்கு பசிக்காத வரையில் சிங்கத்தை போன்ற ஒரு குழந்தை எதுவுமே கிடையாது. அது ஒரு பிராணி, இயற்கை அது படைச்சிருக்கு, அதனால் சாப்பிடுது, அவ்வளோதான். ஆனால் சிங்கத்தினுடைய தனி குணங்கள்லாம் நிறையா உண்டு. சிங்கத்துக்கு யார் கூட சண்டை போடுறதுன்னு தெரியாமல் பெரிய பெரிய மரத்து கூடலாம் சண்டை போட்டு அதெல்லாம் சாய்ச்சிக்கிட்டு இருக்குமா. இந்த யானைலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், குன்னூர் ஊட்டி பக்கம்லாம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மரத்தை அப்படி சாய்ச்சி விட்டு போயிருக்கும். மரத்தையே சாய்ச்சிருச்சு யானம்போம். அது மரத்தை சாய்க்கலை, போர் அடிக்குதுன்னு ஒரு அசக அசக்கிட்டு போச்சு. ஏன்னா தோல்லாம் லைட்டாக வலியாக இருக்குது. நம்ம தமிழர்களே அளவு குத்திக்கிற கான்செப்ட் அப்படி தான். தமிழர்கள் போர்க்கலைஞர்கள். இவங்களுக்கு வலியை தாங்கிட்டே இருக்கணும், அந்த உடம்புக்கு சுகத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அழகு எடுத்து குத்திக்கிறது, இப்படி குத்திக்கிறது, இப்படி குத்திக்கிறது, இதெல்லாம் பண்ணாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த வலியை பழகணும், இந்த உடம்பு வலியை பழகணும் அப்படிங்கிறது அவங்களோட ஆசை.
ஸோ இப்படிலாம் நடந்தது. ஸோ இப்போ சூரியனுடைய சிறப்பு அப்படிங்கிறத என்னன்னு பார்ப்போம். கிரகங்களில் கிழக்கு திசையை மையமாக கொண்டவர் சூரியன். இந்த சூரியன் தான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறோம். சூரியன் இன்றி அசையாது கிரகங்கள். சூரியன் கேட்காம நடக்காது எதுவும். சூரியன் தான் அப்ரூவல். சூரியன் நினைச்சாதான் எது எது யார் என்ன பண்ணாலும் பண்ண முடியும். சூரியன் தான் ஹெச்ஓடி. இந்த சூரியனுக்கு கட்டுப்படாத ரவுடிஸ்லாம் இருக்காங்க. 2 பேர் இருக்காங்க. ஒருத்தன் பேர் சனி, இவன் சூரியன் சொன்னால் மதிக்கவே மாட்டான். இன்னொரு ஆள் மிஸ்டர் ராகு. இவங்க 2 பேரும் சூரியன் சொன்னால் கேட்க மாட்டாங்க. மற்றபடி சூரியன் சொன்னால் ஆல்மோஸ்ட் எல்லாரும் கேட்டு தான் ஆகணும். இந்த சூரியன் உடம்புல எலும்பு மற்றும் ஹிருதயம் மற்றும் மேஜர் ஆர்கான் ஆகப்பட்ட மூளை, இதெல்லாம் உடம்புல இருக்க மேஜர் ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும், மேஜர் ஆர்கான்ஸ் எல்லாத்தையும் மையம் கொண்ட வைத்து கொண்டிருப்பவர் சூரியன். இந்த சூரிய திசை என்ன செய்யும் என்றால், சூரிய திசை என்பது மாபெரும் புகழை தரும். புகழேணியின் உச்சத்திற்கே செல்லும், பிரகாசத்தை உண்டு பண்ணும். சூரியன் எப்படி பிரகாசமாக இருக்காரோ அப்படி உங்களை பிரகாசமாக வைத்திருக்கும். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. சூரிய லக்னம் எது? சிம்ம லக்னம், கடக லக்னம், ரெண்டு தான் உலகத்தில் மிகச்சிறந்த லக்னங்கள். இந்த ரெண்டு லக்னங்களும் சந்திரனும் அப்படிதான் ஒளி, உலகத்திற்கே ஒளி. இவங்க வெளிச்சமாக இருந்தால் தான் இந்த உலகமே வெளிச்சமாக இருக்கும். இவருக்கு உலகத்துக்கு சோறு போடுற அன்னை, சூரியன் உலகத்துக்கே சோறு போடுற அப்பா. இவங்க ரெண்டு பேரும் தன் இயக்கத்தை நிறுத்திட்டாங்கன்னா எல்லாம் நின்றுபடும். ஸோ சூரிய சந்திரர்கள். ஸோ இந்த சூரியன் யார் அப்படின்னா இத்தனை பெரிய சிறப்பு வாய்ந்தவர்கள் சூரியகுல வம்சத்தினர் என்று கூப்பிடுவாங்க. சூரியகுல வம்சம்னு ஒரு வம்சம் இருக்குது. சூரிய குலத்தினர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. சூரிய குலத்தினரை ஜெயித்தவர்கள் இன்று வரை யாரும் இல்லை. ராஜா ஹரிச்சந்திரன் ஆகட்டும், கர்ணபெருமான் ஆகட்டும், அல்லது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஆகட்டும், எல்லாரும் சூரிய குலத்தை சேர்ந்தவர்களே. சூரிய குலத்தை சேர்ந்த யாரையும் யாராலையும் டச்சு கூட பண்ண முடியாது. காரணம் என்னவென்றால் அவர்கள்ட்ட ஒரு சக்தி இருக்கு. அவங்களுடைய நேர்மையும் உண்மையும் அவங்களோட சக்தி. ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் தான் சூரிய குலத்தினுடைய அடிப்படை தத்துவம். ஒரு சொல் சொன்னா சொன்னதுதான். ஒரு வில் ஒரு பானம்தான், எதிராளி செத்துறணும், ஒரு பானம்தான். ஒரு இல் ஒரு மனைவி தான் கடைசி வரைக்கும். வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா சூரிய குலத்தினுடைய ஸ்பெஷாலிட்டிஸ். ஸோ இப்படி சூரியன் தனக்குன்னு ஒரு கேரக்டர்ஸ் உருவாக்கியிருக்கார். இந்த சூரியன் உடம்புல எங்க உச்சமடைகிறார்னா மேஷத்தில் உச்சமடைகிறார், துலாத்தில் நீச்சமடைகிறார். அவர் நீச்சமடையும் இந்த மாதங்கள் தான் வந்து இந்த மார்கழி மாதம், நம்ம சொல்கிற இந்த பங்குனி மாதம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த சூரியன் மறைகின்ற மாதம். நம்மளுடைய நவம்பர், டிசம்பர், ஜனவரி இதெல்லாம் சூரியன் மறைகின்ற மாதம். சூரியன் மறைஞ்சிட்டா உலகத்தில் இருக்க எல்லாமே சில்லுன்னு ஆகிடும், எல்லாம் நடக்கும். சூரியன் மறையவே கூடாது. சூரியன் மறைந்தால் இந்த பேய் பிசாசு அமானுஷ தொந்தரவுகள்லாம் கூட சூரியன் உதிக்கும் வரை தான் அந்த சேட்டையெல்லாம். காலையில் சூரியன் உதிச்சிருச்சுன்னா எல்லாம் ஓடி போயிடும், இந்த கெட்ட சக்திகள்லாம் இருக்காது. சூரியனுடைய உதயத்திற்கு அவ்வளோ சக்தி. சூரியன் உதயம் ஆயிட்டார்னா, த டான் உதயம் ஆயிட்டார்னா கெட்டதில் எதுவுமே இருக்காது, இருக்கக்கூடாது என்பது சாஸ்திரம். சூரிய உதயத்துக்காக அத்தனை பேர் காத்திருக்காங்க. சந்தியாவந்தனம் பண்ண, சமிதாதானம் பண்ண, அக்னிஹோத்திரம் பண்ண. அந்த சூரியனுடைய உதயம் அத்தனை சக்தி வாய்ந்தது. இந்த சூரியன் வந்து நான் அப்படியே டிராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போது இரண்டு பர்வத மலைகளுக்கு நடுவே நின்று ஆஞ்சநேயர் அவரிடம் கற்றுக்கொண்டாராம், வேதம் கற்றுக்கொண்டாராம் என்றெல்லாம் புராணங்கள் உண்டு. ஆஞ்சநேயருடைய குரு யாருன்னா சூரியன். சூரியன்னா சூரியனுடைய புத்திரன் யாருன்னா கர்ணன் போன்ற நிறைய விஷயங்கள்லாம் சொல்லலாம். இந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தால் என்ன பலன்கள் தரும், என்ன விதமான குணங்கள் தரும்? நீங்கள் மட்டும் சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய டாமினன்ஸ் லெவலில் நீங்களே டாலரேட் பண்ண மாட்டீங்க. ஹைலி டாமினண்ட்டாக இருப்பீங்க. சிம்ம லக்னத்துக்காரர்கள்லாம் highly dominant, domination to the core, அதெல்லாம் நீங்கள் தான் டாமினேஷன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டாமினேஷன் அப்படிங்கிறது இயல்பாகவே அமைஞ்சிரும். உங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டாமினேஷன், நீங்கள் மற்றவர்களை வந்து இது பண்ணுறது, அடக்கி சொல்கிறது, நான் எமது கட்டளையே எமது சாசனம், எமது சாசனமே எமது விதி, அந்த மாதிரிலாம் அந்த டைலாக்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. பாகுபலி டைலாக்ஸ்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. இந்த சூரியன் வந்தால் என்ன ஆகும்னா, சூரியன் இருக்கும் இடத்தில் மற்ற சாதாரண மேகங்கள் எல்லாம் எப்படி விலகி விடுகிறதோ, பனி மூட்டங்கள் எல்லாம் விலகி விடுகிறதோ, சூரியன் வந்துட்டு அவரோட பிரகாசம் பட்டால் எல்லாம் வெளிச்சமாய் நீலவானமாகிவிடும். அந்த மாதிரி சூரியன் லக்னத்திலிருந்து 7ஐ பார்த்தாலோ, 7லிருந்து லக்னத்தை பார்த்தாலோ எழுதி வச்சுக்கோங்க, கன்ஃபார்மாக உங்களுக்கு டைவர்ஸ் ஆகும். டைவர்ஸ் ஆகும் அல்லது கணவன் மனைவி பிரிவார்கள். இது சூரியன் தரும் கெட்ட ஒரு சக்தி. சூரியனுடைய பார்வை அவ்வளவு மோசமானது. சூரியனே ஒரு பாவி தான். சூரியனை ஜோதிட சாஸ்திரம் பாவி என்று அழைக்கிறது. அவர்கள் 7ஐ பார்த்தாலோ 7ஆம் இடத்தில் இருந்தாலோ அவர்கள் பிரிந்து விடுவார்கள். சூரியன் 5ஆம் இடத்தில் இருந்தால் அரசியல்வாதி ஆவார். 10ஆம் வீட்டில் இருந்தால் முழு நேர அரசியல்வாதி ஆவார். சூரிய பகவான் 2ஆம் வீட்டில் இருந்தால் விவசாயம், சோலார் லேம்ப்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்களை தருவார். சூரியன் 6ஆம் வீட்டில் மறைந்தால் எலும்பு, மஜ்ஜை, மூளை, ஹிருதயம் போன்ற பிரச்சனைகளில் ஆபத்தை தருவார். சூரியன் 8இல் மறைந்தால் அப்பாவை இழப்பார், அப்பா இருக்க மாட்டார். சூரியன் 8இல் மறைந்தால் அவருடைய லீடர்ஷிப் என்பது இல்லாமல் போகும். கூட பழகிறவங்க யாருமே அவரை மதிக்க மாட்டாங்க. அவர் வந்து ரொம்ப சீப்பாக நடத்துவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ சூரியனுடைய சக்தி இதெல்லாம். இந்த சூரிய திசையிலே சனி புக்தி மட்டும் நடக்கக்கூடாது. சனி புக்தி நடந்தால் சூரியன் சொல்றதை கேட்க மாட்டார். சூரிய திசையில் ராகுக்கு இது புக்திகள் நடக்கக்கூடாது. நடந்தால் சூரியன் சொல்றதை கேட்க மாட்டாங்க. மற்றபடி சூரிய திசையில் மற்ற யார் எது சொன்னாலும் அவர் கேட்பார். சூரியன் சொன்ன சுக்கிர திசை, சுக்கிர புக்தி அவ்வளோ பெரிய சிறப்பானது கிடையாது. இவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் சூரியன் மிகவும் ஸ்வீட்டான ஒரு ஆள், ரொம்ப நல்ல நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். ஆகையினால கீழே போயிட்டுருக்க தொடர்ந்து பாருங்கள், நிறைய கற்றுப்பீங்க. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. சூரியனுடைய கல் எது? சூரியனுடைய கல் மாணிக்கம். சூரியன் வந்து ருத்ராட்சத்தில் இருக்கிறார். சூரியனுடைய நம்பர் 1, சூரியனுடைய திசை கிழக்கு, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். கீழே போயிட்டு ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற விஷ்ணுமாயா, மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் எல்லாம் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். இந்த கலந்து கொண்டு இந்த யாகத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அனைவரும் வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.